முன்பு ஒரு காலத்துல ஒரு சின்ன டவுன்ல வீர்னு ஒரு ஆளும் அவருக்கு ராஜுன்னு ஒரு மகனும் இருந்தாங்க. அவங்க வாழ்றதுக்கு காய்கறிகளை வளர்த்து அதை வித்து சம்பாதிச்சாங்க. சில நாளுக்கு அப்புறம் வீருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ராஜுவால தம் அப்பாவை சரியா பாத்துக்க முடியல. எவ்வளோ மருந்து மாத்திரைகளை ட்ரை பண்ணியும் அவருக்கு உடம்பு சரியாகல. எவ்வளோ மருந்து மாத்திரைகளை ட்ரை பண்ணியும் அவருக்கு உடம்பு சரியாகல. அவங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு சாமியார் இருந்தாரு. ராஜு அவர்கிட்ட போய் தான் அப்பாவுக்கு குணமாக ஏதான வழியோ இல்ல மாத்திரையோ கேட்டான். ஆனா அந்த சாமியார் ஒரு மோசக்காரர். காட்டுக்கு நடுவுல இருக்க ஒரு மந்திர பூவை எடுக்க ரொம்ப வருஷமா பிளான் போட்டுட்டு இருந்தாரு. நிறைய முறை முயற்சி பண்ணி தோத்து போனாரு. இப்போ அவரால அதை எடுக்க முடியாது. சாமியாருக்கு வயசாகி ரொம்ப வீக்காவும் ஆயிட்டாரு. அவருக்கு அந்த பூவை எடுக்க வேற ஒருத்தரோட உதவி தேவைப்பட்டுச்சு. ராஜு தான் அப்பாவுக்காக வந்து உதவி கேட்டப்போ அந்த பூவை எடுக்க அத ஒரு வாய்ப்பா பார்த்தாரு. ராஜுவ காட்டுக்கு போய் அந்த பூவை எடுத்து வர சொன்னாரு. ஏன்னா அந்த பூ அவன் அப்பாவை குணப்படுத்தும்னு சொன்னாரு. ராஜு, நீ போற வழியில நிறைய தடங்களும் ஆபத்தும் இருக்கு. அதெல்லாம் கடந்து போக நீ ரெடியா இருக்கியா? ஆமா சாமி, என் அப்பாவோட உடம்ப பழையபடி சரியாகும்னா நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். இந்த குருவிய உன் கூட கொண்டு போ. மந்திர பூ எங்க இருக்குன்னு இந்த குருவி உன்னை கூட்டிட்டு போகும். நடந்து போற வழியில ஒரு கேக்டஸ் அவ வழியா மறைச்சுது. ராஜு ரொம்ப ஷாக் ஆனான். அவ இன்னொரு காலை எடுத்து வைக்கும் போது இன்னொரு முள் செடி மண்ல இருந்து வந்துச்சு. ராஜு கீழே விழுந்துட்டான். ராஜு, நீ இப்படி நடந்தா கண்டிப்பா உன்னால எங்கேயும் போக முடியாது. நீ ஜிக்ஜாக் பொசிஷன்ல ஓடணும், அப்போதான் உன்னால சீக்கிரமா வர முடியும். குருவி சொன்னது போல ராஜு நடந்ததுனால வெற்றிகரமா அந்த முள் பத்தைய கிராஸ் பண்ணி போனான். அப்பாடா, பத்திரமா அங்கிருந்து வந்துட்டோம். வா, நம்ம போய் அந்த பூவை எடுக்கலாம். அந்த பூவை எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்ல ராஜு. ஏன் சாமியார் உன்னை பூவை எடுக்க அனுப்பினாரு? ஏன்னா அவரால எடுக்க முடியாது. அவ்வளோ ஈஸி இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வேற என்ன ஆபத்து இருக்கு? ஹே, அங்க அந்த நதிய பாரு. அதுக்குள்ள ஒரு ஆபத்தான குரோக்கடைல் ஒண்ணு இருக்கு. அதுக்கு என்ன இப்போ? நதியில நிறைய தாமரை இலைகள் இருக்கு. நான் அதுல ஜம்ப் பண்ணி பண்ணி நதிய கிராஸ் பண்ணி போக முடியுமா? சரியா சொன்ன ராஜு, நீ அப்படிதான் போகணும்.
ராஜு தான் முதல் ஸ்டெப் எடுக்க போனான். அதுக்குள்ள குரோக்கடைல் வந்து ஜம்ப் பண்ணி ராஜுவை அட்டாக் பண்ண பார்த்துச்சு. அத உடனே பார்த்த ராஜு டக்குன்னு ஒரு இலையில இருந்து இன்னொரு இலைக்கு ஜம்ப் பண்ணான். சீக்கிரமாவே ராஜு ஜம்ப் பண்ணி நதியோட அந்த பக்கத்துக்கு போயிட்டான். அங்க இருந்து ஒரு அடிக்கு முன்னாடி ராஜு அந்த பூவை பார்த்தான். அந்த பூ ராஜுவ ரொம்ப இழுத்துச்சு. அது ரொம்ப ஜொலி ஜொலிப்பா இருந்துச்சு. ராஜு பத்திரமா பூவை எடுத்துட்டு சாமியார் கிட்ட போய் கொடுத்தான். ஓ சாமியாரே, இதோ மந்திரப்பூ, வாங்க இப்போ நம்ம போய் என் அப்பாவை குணப்படுத்தலாம். சாமியார் ராஜு சொன்னதை கேட்கவே இல்ல. அந்த பூவை பார்த்ததுல சாமியார் ரொம்ப பிரமிச்சு போய் இருந்தாரு. குருவி அவர் முன்னாடி போய் அவரை எழுப்பிச்சு. போங்க, இங்க இருந்து போயிடுங்க, இது என்னோட பூ. சாமியார் சொன்னதை கேட்டு ராஜு ரொம்பவே ஷாக் ஆயிட்டான். ராஜுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே குருவி சாமியார் முன்னாடி பறந்து போய் தான் காலால பூவை எடுத்துக்கிட்டு பறந்து போச்சு. ராஜு, என் பின்னாடி வா, அந்த வயசான சாமியாரால உன்னை பிடிக்க முடியாது, சீக்கிரமா ஓடி வா, வா நம்ம போய் உன் அப்பாவை குணப்படுத்தலாம். கடைசியா குருவியோட உதவியால ரெண்டு பேரும் ராஜு வீட்டுக்கு வந்தாங்க. அந்த பூவை எடுத்து வீரோட உடம்பு மேல ஆட்டினாங்க. அந்த மேஜிக் ஸ்பார்க்கிள்ஸ் அவரோட உடம்பு முழுக்க பட்டுச்சு. உடனே வீரோட உடம்பு சரியாகி அவர் எழுந்து உக்காந்தாரு. அவர் ஃபுல்லா குணமாயிட்டாரு. ராஜுவுக்கும் குருவிக்கும் ரொம்ப சந்தோஷம். வீர் மறுபடியும் காய்கறிகளை வளர்க்க ஆரம்பிச்சாரு. ராஜு ஸ்கூலுக்கு போனான். அந்த சின்ன குருவியும் அவங்களோட குடும்பத்துல சேர்ந்து எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்தாங்க.